Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கச்சப் கிடாரி கன்று, ரெண்டு ஜெர்சி கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. மூணு கன்றுகளுமே நல்ல தரமாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மி விலை தான். முதல்ல இந்த மாட்டினுடைய டீட்டெயில் பார்க்கலாம். மூணுமே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு வருஷத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குறக்கடவு, குட்டவால் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே கிடையாது. மாட்டில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் இந்த மூன்று கன்றுகளுமே இருக்குது. நீங்கள் நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள். இந்த கன்று பாருங்கள், இந்த கச்சப் கன்று நல்ல நெட்டோட்டமாக இருக்குது. அந்த ஜெர்சி கன்றுகளை விட இது பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டாக நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்குது. இந்த கன்று பாருங்கள், நல்லா சதைப்பிடிப்பாகவும் இருக்குது. கண்டிப்பாக கச்சப் கன்று வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஜெர்சி கன்று நீங்கள் வேணுனாலும் வாங்கிக்காங்க. ஜெர்சி கன்றும் பார்த்தீங்கன்னா நல்ல சதைப்பிடிப்பாக நல்ல கறி ஏற்றத்தோடு தான் இருக்குது. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது. மூன்று கன்றுகளுமே எந்த ஒரு குறை சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த கன்றுகளுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதாவது 42,000 ரூபா மார்க்கெட் ப்ரைஸ் வருது. வீட்டிலேயே விற்பனை பண்ணுறதுனால 33,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலேயுமே நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. நீங்கள் ஃபோன் மூலிமா நீங்கள் பேசி நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் அட்வான்ஸ் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கன்று வேணுன்னா வாங்கிக்காங்க. நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.